ஜனவரி 9ஆம் தேதி நாம வச்சிருக்கின்ற அந்த மாநாடுல தான் யாரோட நம்ம கூட்டணி என்பதை நாம அறிவிக்க இருக்கிறோம். நம்ம இந்த 20 வருஷம் ஆச்சு கட்சி ஆரம்பிச்சு, எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இனிமே புதுசா பார்க்க போறது ஒண்ணும் இல்ல. அதனால பொறுத்திருப்போம். தேமுதிக அங்கம் வகிக்கும் முடிய அந்த கூட்டணி மகத்தான ஒரு வெற்றி கூட்டணியாக அமையும் இந்த வாட்டி. அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் ஜனவரி 9ஆம் தேதி நாம வச்சிருக்கின்ற அந்த மாநாடுல தான் யாரோட நம்ம கூட்டணி என்பதை நாம அறிவிக்க இருக்கிறோம். எனவே மக்களாகிய நீங்கள் அனைவருமே இந்த மாசம் கேப்டன் பிறந்த மாதம் ஆகஸ்ட் 25ஆம் தேதி நம்ம கேப்டனுடைய வறுமை ஒழிப்பு தினமாக பிறந்த நாளை நாம கொண்டாட இருக்கிறோம். எப்பொழுதுமே கேப்டன் நமக்கு என்ன சொல்லிட்டு போயிருக்காரு? இயன்றதை செய்வோம், இல்லாதவர்க்கு நம்மளால என்ன உதவி செய்ய முடியுமோ அது மக்களுக்கு நாம் செய்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு. அதனால இந்த வறுமை ஒழிப்பு தினத்துல பல்வேறு நலத்திட்டங்களை தலைமை கழகத்துல செய்ய இருக்கிறோம். கேப்டன் அவர்கள் செய்த அந்த நல்ல திட்டங்களை மக்களுக்கு நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தாலே நிச்சயமாக இந்த தமிழ்நாடு எல்லா விதத்திலுமே முன்னேறும். நான் சின்ன வயசுல இருந்து குடியாத்தத்துல நம்ம கங்கையம்மன் திருவிழால இருந்து இங்க இருக்கிற சவுக்கு, நம்மளுடைய நேதாஜி சவுக்குல இருந்து எல்லா பகுதிக்குமே நேரடியா எங்க அப்பா அம்மா கூட சின்ன வயசுல இருந்து வந்திருக்கேன். எனக்கு குடியாத்தம் ஒண்ணும் புதுசு இல்ல, இந்த ஊர்கள் எதுவுமே புதுசு இல்ல, என்னுடைய ஊர் இது எல்லாமே. அதனால நான் என்ன சொல்றேன்னா, இங்க எனக்கு தெரியும் லுங்கியும் பீடி தொழிலும் தான் சிறப்பானது. விவசாய மக்கள் தான் அதிகமாக இருக்கின்ற ஒரு ஊர்கள் தான் நம்மளுடைய வேலூர் மாவட்டம். நெசவும் விவசாயம் அதிகம் இருக்கும். நீங்க எல்லாம் பொறுத்து இருங்க. இப்ப நான் வழி நெடுக்க பார்த்துக்கிட்டு வரேன், எங்கேயுமே கரண்ட் இல்ல. எல்லா இடமும் நான் பார்த்துக்கிட்டு தான் வரேன். எங்க பார்த்தாலும் மின்வெட்டு பிரச்சனை இருக்கு. நிச்சயமாக தொழில்கள் பாதிக்கும், வியாபாரங்கள் பாதிக்கும், விவசாயம் பாதிக்கும். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஒரு கேள்விக்குறி. செயின் ஸ்நாச்சிங் நடக்குது, கற்பழிப்புகள். இதுக்கு எல்லாமே காரணம் என்ன? டாஸ்மாக்கும் கஞ்சா போதை விற்பனை தான் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு. இது எல்லாமே நாம சரி செய்யணும். நிச்சயமாக நாம் அங்கம் வகிக்கும் கூட்டணியில இதை பற்றி பேசி இனி வருங்காலங்கள் நிச்சயமாக மக்களுக்கானதாக நிச்சயம் நம்ம ஏற்பாடு செய்வோம் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்றேன். எனவே இன்னும் நான் நிறைய இடங்களுக்கு செல்ல இருப்பதால் தேர்தலை ஒட்டி மீண்டும் உங்கள் அனைவரையுமே நாங்கள் வந்து சந்திப்போம். கூட்டணியோட வருவோம், வேட்பாளரோடு வருவோம். என் மக்களை சந்தித்து உங்கள் அனைவருக்கும் வேண்டிய அத்தனை நல்ல திட்டங்களையும் செய்து உங்களுக்காக நாம நிச்சயமாக உழைப்போம் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட சொல்றேன்.